வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சந்திரகலாவின் குடுமிப்பிடி கார்த்தி கையில் சிக்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாங்க. நம்ம கார்த்தி வந்து மயிலுக்கு ஐடியா கொடுத்து மயில் ஒரு லேடி கெட்டப்பில் முத்துவேல்கிட்ட போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அந்த நகையெல்லாம் தூக்கி முத்துவேல் வந்து மயிலுக்கு அழகுல மயங்கி வந்து தூக்கி கொண்டு கோவில் நகையை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த நகையெல்லாம் நான் வந்து போட்டு விடுறேன் அப்படின்னு வந்து நம்ம மயிலுக்கு வந்து முத்துவேலெல்லாம் நகையும் போட்டு விட்றாங்கங்க. அடுத்த கட்டமாக பார்த்தோன்னா மயில் அந்த நகையை எல்லாத்தையும் கார்த்திகிட்ட கலத்தி கொடுத்துட்டு டூப்ளிகேட் கார்த்தி கொண்டு வந்து அந்த கவரிங் நகையை மயிலுக்கிட்ட வச்சு செமையாக வந்து நம்ம முத்துவேல் பக்கம் கவரிங்கை போக வச்சுட்டு அந்த ஒரிஜினல் தங்கவேலை தங்க நகைகளை முத்துவேல்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு நம்ம மயில் கார்த்திகிட்ட வந்து கொடுத்துறாப்புல. அதை பூஜாரிட்ட கொடுத்து ஊர் மக்களை கூட்டி கண்டிப்பாக இந்த கோவில் நகையெல்லாம் சுத்த ச தங்கம், சாமுண்டேஸ்வரியை சந்தேகப்படக்கூடாது, அவளை இப்போ வெளியே விட்டாகணும் அப்படின்னு வந்து சாமியாடியே சொல்லுங்க, அப்பதான் ஊர் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு வந்து சொல்லுனாரு. இதை நான் செய்துறேன் அப்படின்னு வந்து சாமி பூஜாரி வந்து சாமி ஆடினதுக்கு நாங்கள் ஆடி இந்த நகையெல்லாம் ஆசாரியை கூட்டு கூ இப்போவே வந்து செக் பண்ணுங்க, இதெல்லாம் சுத்த தங்கம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆசாரியை வந்து செக் பண்ணி சொல்லிடுறாங்க. ஊர் மக்களே சேர்ந்து சாமுண்டேஸ்வரி எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு நிருபராதி அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா என் பையன் சிவனாண்டிக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு வந்து காளியம்மா சொல்ல, இந்த சைடு சாமுண்டேஸ்வரி அம்மாவுக்கு தான் கிடைக்கணும்னு சொல்ல ஒரு பெரிய போட்டி சிலம்பம் போட்டி நடக்குது. அதில் யார் பக்கம் தரப்புல உள்ளவங்க வந்து வின் பண்ணாங்களோ அவங்களுக்கே முதல் மரியாதை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம காளியம்மா டீம்ல உள்ளவங்களை நம்ம கார்த்தி சுழத்தி அடித்து வின் பண்ணிடுறாங்க. நம்ம முதல் மரியாதையை சாமுண்டேஸ்வரிக்கு வாங்கி தர்றாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என் கணவருக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதையை தட்டி பறிச்சுட்டுல அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒன்று விட போறதில்லை அப்படின்னு வந்து சவால் விடுற நம்ம சந்திரகலாவின் குடுமி பிடி வந்து சிக்கிடுச்சின்னு சொல்லலாம். கார்த்தி அவங்க வீடியோ அந்த நகையெல்லாம் வந்து அபேஸ் பண்ணிட்டு போன அந்த வீடியோவை அப்படியே போட்டு காட்டுறாங்க. சந்திரகலா அரண்டு வாயை பொளக்குறாங்க. இந்த பாருங்க, இதை மட்டும் அத்தைகிட்ட வந்து நான் காட்டுனேன் உங்களுக்கு அவ்வளோதான் தெரியல ஆப்பு, அதனால நீங்கள் கமுக்கமாக வந்து இருங்க, எங்கள் குடும்பத்து மேலே நீங்கள் வீணாக வந்து பழி போடுறது அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு வந்து க நம்ம சந்திரகலாவுக்கு ஆப்பு வைக்கிறவங்க நம்ம கார்த்தி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மயில முத்துவேல்கிட்ட இருந்து தங்க நகையை கார்த்திகிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. நம்ம கார்த்தி கோயில் பூஜாரியை கூட்டு நீங்கள் சாமியாடி இந்த நகையெல்லாம் வந்து சுத்த தங்கம் வேணா ஆசாரியை மறுபடியும் வச்சு டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுங்க ஆசாரி வரட்டும், டெஸ்ட் பண்ணட்டும், ஊர் மக்கள் முன்னாடி இதெல்லாம் தங்கம், சாமுண்டேஸ்வரி அம்மா எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து ஊர் மக்களே போய் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் இதே மாதிரி செய்கிறேன் அப்படின்னு வந்து சாமி ஆடுறாங்க. உண்மையை வந்து போட்டு உடைக்கிறாங்க. இந்த பாருங்கம்மா, இதெல்லாம் தங்கம், நீங்க வந்து சாமுண்டேஸ்வரியை இப்பவே விடுதலை பண்ணணும் அப்படின்னு வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன சுத்த தங்கமா, எப்படி இதெல்லாம் தங்கமாயிட்டு அப்படின்னு வந்து அரண்டு போய் நிக்க நேரம் அந்த பூசாரி வந்து சாமியாடி சொன்னதை கேட்டு ஊர் மக்கள் எல்லாம் அப்போ ஆசாரியை வர வச்சு டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து அதை டெஸ்ட் பண்றாங்க. சுத்த தங்கம் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஆத்தாவே சொல்லிட்டா சாமுண்டேஸ்வரி தப்பு பண்ணல அப்படின்னு வந்து நம்ம ஸ்டேஷன்ல இருக்க அவங்கள கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சாமுண்டேஸ்வரி எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு வந்து கூட்டிட்டு வராங்க. நம்ம மயிலு சொல்றாங்க, நான் இப்பவே அத்தை கிட்ட சொல்லுறேன், இது நடந்த இது உங்களை இவ்வளவு தூரம் மீட்டு கொண்டு வந்ததெல்லாம் ராஜா நீ தான் பாண்டி, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லுனா வேண்டாங்க, இதெல்லாம் வந்து தெரியப்படுத்தண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து சொல்லிடுறாப்புல. இந்த சைடு நம்ம சிவனாண்டி, காளியம்மா, முத்துவேலு இவங்க மூணு பேரும் வந்து எப்படி வந்து கவரிங் வந்து தங்கமாயிடுச்சு, அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது கவரிங்கா அப்படின்னு வந்து அதை டெஸ்ட் பண்றாங்க. அதெல்லாம் சுத்த கவரிங் எப்படி மாறிச்சு அப்படின்னு வந்து இன்னைக்கு நேரம் நம்ம முத்துவேல் வந்து ஐயோ ஐயோ, அப்போ நம்ம கிட்ட வந்து லேடி கெட்டப்ல வந்தது சாமியா, எப்படி வந்து இந்த நகையை மாறிச்சு, யாரு அது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இதை சொன்னேன்னா என் சிவனாண்டியும் காளியம்மாவும் என்னை வந்து அடிக்க வருவாங்களே, வேண்டாம் அப்படியே இதை மறைச்சிருவோம் அப்படின்னு வந்து மறைச்சிக்கிட்டு அது எப்படி அப்படின்னு வந்து ஒரு டிராமாவை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். எப்படியோ நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திராவுக்கு கோபம் தலைக்கேறுது. இது எப்படி சாத்தியம், நான் தான் கோவில் லாக்கரு நகை வந்து நம்ம பூஜை ரூம்ல இருந்து எடுத்து எல்லாத்தையும் வந்து மாற்றி கவரிங்காக கொண்டு வச்சுக்கிட்டு தங்க நகையெல்லாம் நான் அங்கே சிவனாண்டி என் கணவர் பக்கம்லாம் கொடுத்து வச்சிருந்தேன். அதுக்கு பிறகு எப்படி இது கவரிங் ஆச்சு அது தங்கமாச்சு ஒன்றும் புரியலை. ஆனால் இந்த டிரைவர் பையன் ஏதோ துள்ளுமுள்ளு பண்ணிட்டா அப்படின்னு வந்து நல்லாவே தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம சந்திரா நம்ம ராஜா கிட்ட சவால் விடுறாங்க. இந்த பாருங்க, நீ டிரைவரை நீ வந்து எந்த தில்லாலங்கடி பண்ணி எங்க கணவரோட முதல் மரியாதையை என் அக்காவுக்கு பறிச்சு கொடுத்துடலான்னு நினைச்சாலும் அது நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வாயை மூடுங்க, நீங்க பூஜை லாக்கர்ல இருந்து நகையை ஆட்டை போட்டு கவரிங்க தூக்கி வச்சது எல்லா எவிடன்ஸும் என்ன இருக்கு, வீடியோவை பாருங்கன்னு சொன்ன உடனே சந்திரா வந்து அதை பார்த்து வாயை பிளக்குறாங்க. ஆ இப்படி ஒண்ணு இருக்கா, இது தெரியாம போச்சே, இந்த டிரைவர் பையன் எப்படி இந்த வீடியோ எடுத்தா, நான் தான் எல்லா பக்கமும் கேமராயை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தானே செய்தேன், அதுக்கு பிறகு இது எப்படி பதிஞ்சுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிக்கிறாங்க நம்ம சந்திரா. இந்த பாருங்க, எங்க அத்தை குடும்பத்துக்கோ எங்க எந்த எங்க குடும்பத்துக்கோ ஏதாவது ஒரு அவமானத்தை உண்டு பண்ணணும்னு நினைச்சீங்க, உங்களை ஓட ஓட விரட்டிடுவேன், ஜாக்கிரதையா இருந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இனி வந்து சந்திராவின் குடுமி போய் நம்ம கார்த்திக் கையில சிக்கிடுச்சுன்னே சொல்லலாங்க.
அதே கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம காளியம்மா வந்து ஊர் நிர்வாகத்திட்ட சொல்றாங்க, முதல் மரியாதையை இந்த நகையெல்லாம் தங்கம் அப்படின்னு உள்ள காரணத்துக்காக நீங்க வந்து சாமுண்டேஸ்வரிக்கு கொடுத்துடக்கூடாது. அதே மதிப்புல செல்வாக்குல இருக்கிறது தான் என் பையன் சிவனாண்டி, என் பையன் சிவனாண்டிக்கு தான் இந்த தொட உள்ள முதல் மரியாதை கொடுத்தாகணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன சிவனாண்டிக்கு முதல் மரியாதையா அப்படின்னு சொன்ன, என்னப்பா இது எங்களால கொடுக்க முடியாது சிவனாண்டிக்கு அப்படின்னு வந்து ஊர் மக்கள் வந்து சிவனாண்டி எவ்வளோ பெரிய தீமையை இந்த ஊருக்கெல்லாம் செய்தான், கோயிலில் பாம்பு கூட வச்சா கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, நீ இப்படிப்பட்டவனுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி காளியம்மா வந்து சொல்கிறாங்க, சரி அப்படி இருந்தால் ஒரு போட்டி வைப்போம், சிவனாண்டி பக்கம் டீமுக்கும் சாமுண்டேஸ்வரி பக்கம் டீமுக்கும் இந்த போட்டியில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து அந்த முதல் மரியாதையை அந்த டீமுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன போட்டி நடத்தலாம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் சிலம்பம் போட்டி அப்படின்னு வந்து உள்ளதுலே முத ஆளாக சிலம்பத்தில் வின் பண்ணக்கூடியவங்கள வந்து நம்ம சிவனாண்டி பக்கம் இறக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி என்ன ஒருத்தவங்களை வந்து இறக்குறாங்க. போட்டியில் அடித்து தூள் கிளப்பி நம்ம சாமுண்டேஸ்வரி டீமை வந்து ஈஸியாக சிவனாண்டி டீம் வந்து வெற்றி பெற்றுறாங்க. அதோட நம்ம ராஜா களம் இறங்குறாங்க. என்ன அத்தையோட டீமை வின் பண்ணிட்டீங்களா? இல்லை நான் இருக்கேன், இந்த நீங்கள் வந்து என்கிட்ட தன்னந்தனியாக வந்து மோதி பாருங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து களம் இறங்குறாங்க. நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் நம்ம ராஜாவின் திறமையை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த அளவு புகுந்து விளையாடி ஜெயிச்சு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு முதல் மரியாதையை வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம ராஜாவை பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரியே பெருமைப்படுறாங்க. இவனால பெருமை தான், ஆனாலும் ராஜசேதுபதியோட பேரன் அப்படின்னு உள்ள வார்த்தை தான் எனக்கு கேட்டா வந்து இடிக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. டே டிரைவர் பையில என் கணவருக்கு கிடைக்க வேண்டிய முதல் மரியாதையை தட்டி பறிச்சுட்டால, நீ என் அக்காக்காரிக்கு இந்த போட்டியில வின் பண்ணி வாங்கி கொடுத்துடா, உன்னை விட போறதில்லை அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க.